ஹரி ஓம் மகா காளி. இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு போர் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பெரும் யுத்தத்தை நாம் எதிர்கொள்ள இருக்கிறோம் என்கிற மன உணர்வுக்கு பெரும்பாலானோர் ஆட்பட்டிருக்கிறார்கள். அடியேனுடைய அனுமானம் ஒரு காலம் போர் வராது என்பதுதான். போர் நிகழ்வதற்கு மாறாக அந்த பகல்காம் துயர சம்பவத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய தீவிரவாதிகள், அவர்கள் தொடர்புடைய அமைப்புகளை வேட்டையாடக்கூடிய நடவடிக்கைகளில் தீவிரமும், எல்லை பகுதிகளில் சில பல கடும் நடவடிக்கைகளும் சில பல குறிப்பிட்ட தாக்குதல்களை நிகழ்த்துவதுமாக இந்த போருக்காக தொடங்கப்பட்ட அந்த காரிருள் மேகங்கள் கலைந்து ஒரு சிறு தூறலாக விலகக்கூடிய வாய்ப்பு மிகுந்திருக்கும் என்பதே சிறியவனுடைய கருத்து. பாகிஸ்தான் என்கிற தேசம் இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் பாகிஸ்தான், மதம் முதன்மைப்படுத்தப்பட்ட ஒரு தேசம். அந்த தேசம் உருவாகி எழுபத்தைந்து ஆண்டுகளில் ஒரு முறை கூட முழுதாக ஐந்தாண்டுகள் நிறைவு செய்த பிரதம மந்திரிகள் அங்கு கிடையாது. அந்த தேசத்தினுடைய அடிப்படை அமைப்பிலேயே ஜனநாயகம் வலு பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிற போதெல்லாம் இராணுவத்தினுடைய மூக்கு வேர்த்துவிடும். ஜனநாயக சிந்தனைகள் வலுப்பெறக்கூடிய காலம் ஏற்பட்டாலே அங்கு அரச கவிழ்ப்பு ஏற்படும், இராணுவம் ஆட்சியை கைப்பற்றிவிடும். இதுவரை நான்கு முறை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் நடந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, அறுபத்தைந்து, எழுபத்தி ஒன்று, தொண்ணூத்தொன்பது. இதில் முதல் இரண்டு முறை ஒரு டிரா என்று சொல்லலாம். அடுத்த இரண்டு முறை பெரும் வெற்றியை இந்தியா சந்தித்தது. இன்றைக்கு போர் என ஏற்பட்டால் பாகிஸ்தான் படு கேவலமான தோல்வியை எதிர்கொள்ளும், பெரும் சேதாரங்களை எதிர்கொள்ளும். ஏற்கனவே அது பொருளாதாரத்தில் நலிந்திருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்தியாவினுடைய ஒரு நூறு ரூபாய் பாகிஸ்தான் ரூபாயில் முன்னூற்றி முப்பத்தி நான்கு ரூபாய்கள். பாகிஸ்தானை விட மூன்று மடங்குக்கு மேலாக நம்முடைய பொருளாதாரம் வலுப்பெற்றிருக்கிறது. நம்முடைய தேசத்தில் ஜனநாயக மாண்பு மிக சிறப்பாகவும் வலுவோடும் இருக்கிறது. ஒரு முறை இந்த யுத்தம் குறித்து பேசுகிற போது வாஜ்பாய் சொன்னார், போரை தொடங்குவது என் கையில் இருக்கிறது, அதை முடிப்பது என் கையில் இல்லை என்று சொன்னார். போரை தொடங்கிடலாம், முடிக்கிறது நம்ம முடிவாக இருக்க முடியாது. அதனால் போரை தொடங்குவதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும் என்கிற ஒரு அனுபவத்தை அவர் வெளிப்படுத்தினார். இன்றைக்கு பாகிஸ்தானுடைய நிலை என்னவாக இருக்கிறது, நிஜ நிலை என்றால், அவர்கள் மோடியை கண்டு அச்சப்படுகிறார்கள். அவர் இந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு அடுத்த நாளே இந்தியா தாக்குதலை தொடுக்கும், அவர்கள் ஆயத்த ஆகாமல் நடைபெறக்கூடிய தாக்குதல்களை வைத்து இந்த ஆட்டத்தை இன்னும் நல்லா ஆடி ஒரு யுத்த களத்துக்கு வெகு வேகமாக அவர்களை இறக்கி கொண்டு விட முடியும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் மிகுந்த நிதானத்தோடு ஆசுவாசப்படுத்தி அனைத்து சூழல்களையும் ஆராய்ந்து இனி ஒரு முறை அடித்தால் அது இறுதி அடியாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் நிதானத்தோடு பெரும் சூட்சமங்களை கையாண்டு வருகிறது. பாகிஸ்தானை ஆதரிப்பதற்கு மூன்று நாடுகள் மட்டுமே முன்வந்திருக்கின்றன. அதில் மிக வலிமையான நாடு சீனா, மற்றொன்று துருக்கி, மற்றொரு நாடு அஜர்பைஜான். இந்த இரு நாடுகளிடமும் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. அந்த அணு ஆயுதங்கள் சார்ந்த கொள்கையில் இந்தியா ஜனநாயக ரீதியாக கொள்கை வடிவை உருவாக்கி உலக நாடுகளுக்கு அறிவித்திருக்கிறது. அதாவது எந்த சூழ்நிலையிலும் அணு ஆயுதத்தை நாங்கள் முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்பதுதான். இது போன்ற ஒரு மாண்பை, ஒரு வரைமுறைகளை பாகிஸ்தான் அரசு இதுவரை வரையறுக்கவும் இல்லை, அறிவிக்கவும் இல்லை. இந்தியாவில் அணு ஆயுதத்தை பிரயோகிக்க வேண்டுமென்றால் தனிநபர் முடிவாக ஒருபொழுதும் இருக்க முடியாது. ஒரு பெரும் அறிவுசார் குழு ஆய்ந்து முடிவெடுத்து இனி இதுதான், வேறு வழி இல்லை என்கிற நிலை வரும்போதுதான் அதை பிரயோகிக்க முடியும். பிரதமர் தான் இறுதி முடிவாக இருப்பார். இருப்பினும் அவரை அவருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு பெரும் அறிஞர் குழு இருக்கிறது. பாகிஸ்தானில் அந்த மாதிரி நிலைகள் இல்லை. அங்கு அந்த அணு ஆயுதத்தை பிரயோகிக்கக்கூடிய ஒரு இராணுவ இராணுவ தலைமை அதிகாரியால் செய்துவிட முடியும். அங்கே முடிவெடுப்பது யாவும் உணர்வு சார்ந்ததுதான், குறிப்பாக மத உணர்வு சார்ந்தது. அந்த ஒரு ஆபத்தை கருத்தில் கொண்டு உலக நாடுகள் பல நேரங்களில் பலவிதமாக பாகிஸ்தான் குறித்து எச்சரிக்கை அடைந்து வருகிறது. இன்றைக்கும் அணு ஆயுத பிரயோகம் என்று ஏதேனும் ஒரு சூழலில் வந்தால் இரு நாடுகளுக்கும் பெரும் இழப்பு. இழப்பு என்பதை விட அதுக்கப்புறம் அது உருக்குலைந்த தேசங்களாக நின்றுவிடும்.
புல் பூண்டு முளைக்காது, அனைத்து பஞ்சபூதங்களும் பாதிக்கப்படும், நீர், நிலம், காற்று யாவும் பழுதடைந்துவிடும். அதன் பிறகு உயிரின வாழ்வு என்பது பலவித குறை குறைபாடுகளோடு நடைபெறும். அதனால் இந்த அணு ஆயுத பிரயோகத்தை செய்துவிடக்கூடாது என்பதில் இந்தியா கையை கட்டி கொண்டு இருக்கும். அதனுடைய சிந்தனைகள் உயர்வானது. ஆனால் பாகிஸ்தான் இதை வந்து நேரடியாக பேச்சுக்கு பேச்சு, நிமிடத்துக்கு நிமிடம் இதை கூறி பயமுறுத்தி இந்த போருக்கான ஒரு டெம்ப்டை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஏன் இத்தகைய ஒரு மனோபாவம் அவர்களிடம் அடிக்கடி ஏற்படுகிறது? இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் அந்த நாட்டுக்குள் பலவிதமான குழு மனப்பான்மைகள் இருக்கிறது. ஒரு மதத்தை யாவரும் பின்பற்றினாலும் அதற்குள் உட்பிரிவுகள் பல இருக்கின்றன. அதனால் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த தேசத்தில் பள்ளிவாசை பள்ளிவாசல் தொழுகையின் போது குண்டு வீசப்பட்டு நூறு நூற்றி இருபது இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று செய்தி வரும். கொன்றவர்களும் இஸ்லாமியர்கள், மறைந்தவர்களும் இறந்தவர்களும் இஸ்லாமியர்கள். மதம்தான் முக்கியம் என்று எண்ணுகிற அவர்களுக்குள் பல சிக்கல்கள் இருக்கிறது. இந்த உள்ளூர் சிக்கல்களையும் பலவிதமான குழப்பங்களையும் சற்றே அமைதிப்படுத்தி மற்றொரு பிரச்சனையை நோக்கி அவர்கள் யாவரையும் ஒன்றிணைத்து ஒருமித்து நிற்க வைக்கிற ஒரு புள்ளியாக அடிக்கடி இந்த இந்தியாவை எதிராக காட்டுவதும், இந்தியாவுக்கு எதிரான ஒரு போர் தொடுப்போம் என்கிற ஒரு ஊக்கத்தை கொடுப்பதுமாக அங்கு இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளும் அவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய இராணுவ அமைப்பும் இந்த சூழ்நிலையை அடிக்கடி உருவாக்குவதன் மூலமாக அவங்க தேசத்தில் இருக்கிற உள்நாடு சார்ந்த பலவிதமான உள்ளூர் பிரச்சனைகளை தள்ளி போட முடிகிறது. நேரடி போரின் மூலம் ஒரு படிப்பினை கற்றுக் கொடுப்பதை விட வாழ்வாதார சூழல்களில் சில சிக்கல்களை உருவாக்குகிற போது அவர்களுடைய அந்த வேகம் குறையும் என்கிற ஒரு கணிப்போடு ராஜதந்திரமாக அணுகி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் ஏதோ ஒரு சூழலில் சீனாவினுடைய பின்புலத்தை அவர்கள் தருகிற ஊக்கத்தை தைரியத்தை கொண்டு ஒரு யுத்தத்தை தொடங்கிவிட்டால் அதை மிக சாதுரியமாக எதிர்கொண்டு அவர்களை முறியடிப்பதோடு முடித்து வைக்கக்கூடிய வேலையை செய்ய வேண்டும் என்றால் தேச ஜனங்கள் யாவரும் இந்த போர் சூழலில் எவ்வாறு இயங்க வேண்டும், எவ்வாறு நம்மை விழிப்போடு பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பயிற்சியை அறிவித்திருக்கிறது தேசிய அரசு. வேறு வழியில்லை, இனி போர்தான் என்கிற ஒரு நிலை ஒருவேளை ஏற்படுமேயானால் அதனுடைய முடிவு பாகிஸ்தானுக்கு பேரழிவை தரக்கூடியதாக அமைந்துவிடும். காரணம், பெரும் வலிமையோடு இன்றைக்கு பாரத தேசம் இருக்கிறது. பாரத தேசத்தை ஆதரிக்கக்கூடிய நாடுகளில் பெரும் வலிமையான நாடுகள் இணைந்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுர தாக்குதலில் சம்பந்தப்பட்டவர்களை அமெரிக்க அரசு உட்கார்ந்த இடத்திலிருந்து பாகிஸ்தான் தேசத்தில் போய் இறங்கி ஓர் இரவில் அவர்களை சம்ஹாரம் செய்து அதை முடித்து வைத்தது போல, யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் சில பல வினோத நடவடிக்கைகளின் மூலம் இந்தியா உலகத்தார் மத்தியில் புருவம் உயர வைக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தீவிரவாதத்தினுடைய ஆணிவேரை அசைத்து பார்க்கக்கூடிய, அதை அடியோடு பிடுங்கக்கூடிய தீவிரமான நடவடிக்கைகளை இந்த முறை இந்தியா மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது ஒரு தேசத்துக்கும் மற்றொரு தேசத்துக்குமான போராக மாறுவதற்குரிய வாய்ப்பு நாளுக்கு நாள் குறையக்கூடிய வாய்ப்பு தான் மிகுந்திருக்கிறது. அப்படி ஒருவேளை இந்த கணிப்புகளெல்லாம் மீறி இந்த போர் தொடங்குமே ஆனால் அது பாகிஸ்தானுக்கு பெருத்த சேதத்தை, பெரும் அழிவை தரக்கூடிய ஒரு போராகத்தான் அமையும். ஹரி ஓம் மகா காளி.